இவ்வளோ ஃபோனை போட்டு கூச்சி வச்சிருக்காங்க Pallavaram Sandaiல, என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஆமாங்க, ரீசெண்டாக பார்த்தோன்னா நம்ம Pallavaram Sandaiக்கு போயிருந்தோம். அங்கே வந்துட்டு ஒரு கடையில் பார்த்தா செம கூட்டமாக இருந்துச்சு. என்னடா கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறப்ப ட்ரே ஃபுல்லாக வந்துட்டு ஃபோனுங்க எல்லாமே வந்துட்டு ஆண்ட்ராய்ட் ஃபோன், பட்டன் ஃபோன் எல்லா ஃபோனுமே வச்சிருந்தாங்க. என்னடா அது இவ்வளோ ஃபோன் கூச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பார்த்துட்டு இருந்தோம். அது வந்துட்டு எல்லாமே ஸ்பேர் யூஸுங்க, எல்லாமே ஒர்க் ஆகுமான்னு சொல்லிட்டு சொல்ல தெரியாது. ஆனால் வந்துட்டு ஸ்பேருக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பட்டன் ஃபோனும் இருந்துச்சு, நமக்கு டச் ஃபோனும் இருந்துச்சு. எல்லாமே ப்ரைஸுமே ஒரு ரீசனபிளான ப்ரைஸ், இரநூறுவாலேருந்து ஐநூறுரூவாக்குள்ள தான் எல்லாமே இருந்துச்சு. நமக்கு வந்து ஒரு ஃபோன் வந்து ஸ்பேர் தேவைப்படுச்சுங்க, எம்ஐ. அதை மட்டும் நம்ம வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. அடுத்த ஒரு கடையில் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு இன்னொரு ஸ்பேரும் தேவைப்படுச்சு. அதையுமே ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தோம். செக் பண்ணி பார்க்குறப்ப அந்த ஸ்பேர் நமக்கு கிடைக்கல. சரி ஓகே வேறு எங்கேயாவது தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுற்றி முற்றி பார்த்துட்டு எல்லா கலெக்ஷனையும் பார்த்துட்டு அங்கே கிளம்பியாச்சுங்க. அடுத்த ஒரு கடையில் பார்த்தோம்னா இந்த மாதிரி விஆர் பாக்ஸ் பார்த்தோம். இது ஆல்ரெடி நம்ம கிட்ட ஒன்று இருக்குது, அதனால் அதை வாங்காமல் வந்தாச்சுங்க. அடுத்தது பார்த்தோம்னா நோக்கியாவோட கீபோர்ட் செல் ஒன்று இருந்துச்சு. இது வந்துட்டு வேற ஒரு கடையில் வச்சிருந்தாங்க. இது கேட்டதுக்கு நூற்றம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. ஒர்க்கிங் எல்லாம் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு டியூரசெல் பேட்டரிங்க, இது வந்துட்டு பல்காக வச்சிருந்தாங்க. ஒன்று வந்துட்டு பத்து ரூபா சொன்னாங்க. ஒர்க்கிங் கண்டிஷனாக இருந்தா சொல்லிட்டு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி நமக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய எக்ஸ்ப்ளோரிங் கண்டென்ட் பார்க்கறதுனாலும் மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.